வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். Kanda Sashti விரதம் முழு வழிமுறை, ஆறு நாள் முருகன் வழிபாட்டு ரகசியம் தான் பார்க்க போகிறோம். Sashti viratham இருக்கக்கூடியவர்கள், ஆறு நாள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு நாளும் அறுபடை முருகரில் எந்த முருகரை முதலில் வணங்க வேண்டும், அடுத்தது யாரை வணங்கணும், இந்த மாதிரி ஆறு நாள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட்டு போட்டு அவருக்கு என்ன விசேஷம் மற்றும் அவருக்கு அன்றைய தினத்தில் அந்த முருகருக்கு என்ன ஸ்லோகம் சொல்லணும், அவருக்கான முக்கிய விரத அபிஷேகங்கள் என்னென்னன்றதை பற்றியும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மற்றும் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரதா இருந்தீங்களாலும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணனாலும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Sashti viratham ஆறு நாள், அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி இன்றைய தினத்தில் தான் வந்து தொடங்குது. ஸோ இன்றைய தினத்திலேருந்து அறுபடை வீட்டில் முதல் படை வீடை யாரை நீங்கள் வந்து வணங்கணுன்றதை உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்து அப்படியே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்துடும். முதல் நாள் எந்த முருகரை வணங்கணும்னு கேட்டிங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகரை தான் நீங்கள் மனசார வந்து வணங்கணும். இவர்கிட்ட தான் உங்களுடைய Sashti viratham துவங்குவதற்கான அனுமதியை முதல் நாள் நீங்கள் அனுமதி பெற்று இவர்கிட்ட மனசார உங்களுடைய எந்த ஒரு வேண்டுதலுக்காக நீங்கள் நீங்கள் விரதத்தை துவங்க போகிறீங்களோ அந்த வேண்டுதலை நீங்கள் சொல்லி அது எனக்கு முழுமையாக கிடைக்கணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பரங்குன்ற முருகரை மனசார நீங்கள் நினச்சி நீங்கள் வந்து விரதத்தை துவங்குங்க. அவருக்கு அன்றைய தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மனசு சுத்தத்தோடும் உடல் சுத்தத்தோடும் நமக்கு நன்மை கிடைக்கணும்னு சொல்லிட்டு விரதத்தை நீங்கள் வந்து தொடங்குங்க. அன்றைய தினத்தில் திருப்பரங்குன்றம் முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம், மலர் மலர் அதுக்கு மற்றும் பார்த்திங்கன்னா பூஜைகள், அதுக்கப்புறம் உங்களோட வீட்டில் சங்கு இருந்ததுன்னா அந்த சங்கை வந்து நீங்கள் வந்து ஓ ஓசையாக நீங்கள் வந்து ஊதிட்டு நீங்கள் வந்து உங்களோட விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது சங்கு இருந்ததுன்னா நீங்கள் செய்யுங்க, இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கோவிலுக்கு நீங்கள் போகிறதா இருந்தால் அன்றைய தினத்தில் திருப்பரங்குன்றம் முருகரை நீங்கள் மனசார நினச்சிட்டு கோவிலுக்கு பால் அபிஷேகமும் அதுக்கப்புறம் மலர் பூஜையும் நீங்கள் வந்து செய்யலாம். முதல் நாள் திருப்பரங்குன்றம் முருகருக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகமும் வந்து இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்கான ஸ்லோகமும் வந்து இருந்துகிட்ருக்கு, அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். திருப்பரங்குன்றம் முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓம் சரவண பவான்ற இந்த ஸ்லோகத்தை வந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் உங்களோட வீட்டு பூஜை அறையில் பூஜை பண்ணும்பொழுதும் தொடங்கும் போதும் சொல்லலாம். இல்லை கோவிலுக்கு போகிறீங்கன்னா கோவிலில் கூட தாராளமாக இந்த ஓம் சரவண பவான்ற வார்த்தையை நீங்கள் நூற்றி எட்டு முறை ஜபம் செஞ்சிடலாம். அடுத்தது இரண்டாவது நாள், அதாவது இருபத்தி மூன்றாவது நாள் நீங்கள் எந்த முருகரை அறுபடை முருகரில் யாரை நீங்கள் வந்து வணங்கணும்னு கேட்டிங்கன்னா திருச்செந்தூர் சுப்பிரமணியரை தான் நீங்கள் வந்து வணங்கணும். கடல் வழி யுத்தம் தொடங்கிய நாள் அன்றைய நாள். அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் நீங்கள் கடல் நீரோ இல்லைன்னா உங்களோட வீட்டில் நார்மலாக இருக்கக்கூடிய தண்ணீரில் நீங்கள் வந்து குளி குளிச்சுட்டு அன்றைய தினத்தில் வந்து நீங்கள் பூஜை தொடங்குறதுன்றது நல்லது. இல்லை கடல் நீர் நீங்கள் ஏற்கனவே கொண்டு வந்து வச்சுருக்கீங்க, வாட்டர் பாட்டில்லாம் இருக்குன்னா நீங்கள் குளிக்கும் பொழுது காலையில் எழுந்திரிச்சி நீங்கள் வந்து குளிக்கும் பொழுது அந்த பக்கெட் தண்ணியில் கொஞ்சமாக அந்த கடல் நீரை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அன்றைய தினத்தில் வந்து உங்களோட விரதத்தை வந்து திருச்ச திருச்செந்தூர் முருகரை நினச்சி நீங்கள் வந்து வழிபாட்டை வந்து தொடங்கலாம். இவருக்கு இன்றைய தினத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவருக்கு அன்றைய தினத்தில் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்னன்னு கேட்டிங்கன்னா வெற்றிவேல் வெற்றிவேல் முருகா அப்படின்ற இந்த வார்த்தையை நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து சொல்ல வேண்டும். மறுபடியும் சொல்கிறேன், வெற்றிவேல் முருகா என்ற வார்த்தையை நூற்றி எட்டு முறை திருச்செந்தூர் முருகனுக்கு இருபத்தி மூன்றாவது நாள் இரண்டாவது நாள் உங்களோட சஷ்டி விரதத்தில் வந்து சொல்லணும். அடுத்தது மூன்றாவது நாள் யாரை நினைக்கணும், யாரை நினச்சி நீங்கள் வந்து விரதத்தை துவங்கணும்னு கேட்டிங்கன்னா பழமுதிர்ச்சோலை அறுபடை வீடுகளில் மூன்றாவது வீடு கொண்டவர் பழமுதிர்ச்சோலை முருகனை நினைத்து நீங்கள் மூன்றாவது நாள் விரதத்தை வந்து தொடங்கணும். இன்றைய நாளுக்கான சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஞானம், பொறுமை, அன்பும் அருளும் அருளக்கூடிய ஒரு சிறப்பான நாள். முருகனுக்கு அன்றைய தினத்தில் பழம், பால், தயிர் நெய்வேத்தியமாக நீங்கள் வந்து வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளில் நீங்கள் வ பழமுதிர்ச்சோலை முருகனை நினச்சி நீங்கள் வழிபடுறதுனால உங்களுடைய பிள்ளைகளோட நலம் வந்து காக்கப்படும், குடும்பத்தில் ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் தடைகள் அனைத்துமே நீங்கிறதுக்கு இந்த ஒரு நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பழமுதிர்ச்சோலை முருகனை நினைத்து நீங்கள் வழிபடுறது. இவருக்காக நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோக வரி என்னன்னு கேட்டிங்கன்னா சரவண பவா சரணம்மா. இதுதான் நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து ஜ நீங்கள் வந்து ஜபிக்க வேண்டியது. இந்த ஸ்லோகம் தான் மூன்றாவது நாள் நீங்கள் சொல்ல வேண்டியது. நான்காவது நாள் வந்து சுவாமிமலை முருகனுக்காக நீங்கள் வந்து இருக்கணும். முருகன் தந்தைக்கு பிரம்ம வித்தையை சொல்லி கொடுத்த இடம் இது. இந்த நாளில் உங்களுக்கு வந்து ஞானம், புத்தி, தெளிவு இது எல்லாமே கிடைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வழிபடலாம். முருகருக்கு அன்றைய நாளில் வந்து பால் அபிஷேகம் மற்றும் நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்றைய நாள் நான்காம் நாள் நீங்கள் சுவாமிமலை முருகருக்காக சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ஓம் குமார சேஷாய நமக, ஓம் குமார சேஷாய நமக. இதை வந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து ஜபம் செய்யணும். நீங்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு சுவாமிமலை முருகனை நினச்சி நீங்கள் வழிபடுறது நான்காம் நாளுக்கான சிறப்பு. அடுத்தது ஐந்தாம் நாள், உங்களுடைய ஐந்தாம் நாள் சஷ்டி விரதத்தின் போது திருத்தணி முருகரை நீங்கள் மனசார வேண்டிட்டு அன்றைய நாள் விரதத்தை துவங்க. சூரபத்மனை வதம் செய்த நாள் இன்றைய நாள், தீய சக்திகள் அழியக்கூடிய நாள். மற்றும் இன்றைய நாளில் நீங்கள் தீப் தீபம் ஏற்றி தியானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கோவிலையும் தியானம் பண்ணலாம், இல்லை உங்களோட வீட்லேயும் வந்து தியானம் செய்யலாம். முருகருக்கு அன்றைய தினத்தில் வெள்ளை பூ இல்லை வெல்லம் செய் வெல்லம் போட்டு செஞ்ச நெய்வேத்தியம் நீங்கள் படைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முருகருக்கு ஐந்தாவது நாள் நீங்கள் சொல்ல வேண்டிய திருத்தணி முருகருக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்னென்னா வேல் வேல் வெற்றி வேல். இதை நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து சொல்லி உங்களுடைய அந்த ஐந்தாம் நாள் வழிபாட்டு முறையை சிறப்பாக நீங்கள் வந்து செய்யலாம். அடுத்தது ஆறாவது நாள் முக்கியமான நாள், சூரசம்ஹார நிகழ்வு நிகழக்கூடிய நாள். இன்றைய தினத்தில் நீங்கள் எந்த முருகரை வ வழிபடணும் அறுபடை வீடுகளில் கொண்ட முருகன் கேட்டிங்கன்னா பழனி முருகரை இன்றைய நாளில் நீங்கள் வந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்றைய நாள் வந்து நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யக்கூடிய நாள். முருகனுக்கு பழம், பால் நெய்வேத்திய அபிஷேகம் செய்யறதுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. விரத முடிவில் வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசம் முழுவதுமாக சொல்லி நீங்கள் வந்து விரதத்தை வந்து முடிக்கலாம். நீங்கள் முருகருக்கு, பழனி முருகருக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகமானது என்னென்னா, முருகா சரணம்ன்ற இந்த ஒரு வரியை நூற்றி எட்டு முறை நீங்கள் அன்றைய தினத்தில் சொல்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சூரசம்ஹார நிகழ்வு பார்த்துட்டு பூஜையை முடிக்கும் பொழுதும் இந்த முருகா சரணம்ன்றது நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். இல்லை அன்றைய நாளில் நீங்கள் காலை தினத்திலே விரதத்தை தொடங்கும் பொழுது காலை நேரத்தில் பூஜை செய்யும் பொழுதும் இந்த வரிகளை நீங்கள் வந்து சொல்லலாம். அடுத்தது ஏழாவது நாள், இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு திருக்கல்யாண வைபவம் வந்து பார்த்துட்டு அந்த விரதத்தை வந்து முடிப்பீங்க. அப்படி நீங்கள் முடிக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த ஆறு நாள் உங்களுக்கு வந்து எந்த தடைகளும் இன்றி இந்த விரதத்தை உங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறதுக்கு அறுபடை வீடுகள் கொண்ட ஆறு முருகருடைய பெயரையும் சொல்லிவிட்டு அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு உங்களுடைய வேண்டுதல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எது எதுக்காக நீங்கள் விரதத்தை இருந்தீங்களோ அது எனக்கு நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு மனசார வேண்டிட்டு உங்களுடைய விரதத்தை வந்து திருக்கல்யாண வைபவம் பார்த்துட்டு நீங்கள் வந்து முடிச்சுக்கலாம். ஸோ இதுதான் இந்த ஆறு நாளும் எந்தெந்த முருகரை நீங்கள் வழிபடணும், சரியான முறைப்படி வழிபடணுன்றது உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயமா இருந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காது. இந்த வீடியோ உங்களுடைய சார்ந்தவங்களுக்கு தேவைப்படும் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வேணாம்னு நினைக்கிற விஷயம் கண்டிப்பாக இன்னொருத்தவங்களுக்கு அது ரொம்ப பெரிய உதவியாகவே வந்து இருக்கும். நிச்சயமாக அவங்களுக்கு அந்த தகவல் தெரிஞ்சுன்னா சரியான முறைப்படி அந்த விரதத்தை வந்து ந செஞ்சு அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாகவே வந்து இருக்கும். கண்டிப்பாக ஷேர் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ணவும் மறக்காதீங்க. ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலான நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். உங்களுக்கு முருகர் பிடிக்கும்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் முருகான்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். நன்றி.